நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த நல்ல பாம்பு இருக்கு இல்லையா, அந்த நல்ல பாம்பு தொட்டவனை மட்டுமே தீண்டும் சார். ஆனால் நல்லவன் சாபம் உங்கள் வம்சத்தையே தீண்டும். அதனால்தான் யாருக்கும் தீங்கு செய்யவே கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் போல் தெரிவான், கெட்டவன் நல்லவர்கள் போல் தெரிவார்கள். அதனால தான் இதெல்லாம் கணிக்கவே முடியாத ஒரு கலியுகம் சார் இது. இதுதானே நிதர்சனமான உண்மை. அதே போல தான் சார், இந்த நவ கிரகங்களிலேயே எல்லாருக்குமே பிடித்த கிரகம் ஒன்று இருக்குது சார் இந்த நவ கிரகத்தில். அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான். புதன் தான் இந்த நவ கிரகங்களே ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா புதன் வந்து ரொம்ப புத்திசாலி கிரகம் சார். நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள். நகைச்சுவையில் வல்லவர்கள் அவர்கள். அவங்க பேசின ஒரே காமெடியாக இருக்கும், சந்தோஷமாக அந்த இடமே கலகலப்பாக இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் மட்டும் பலம் பெற்றிருந்தால் நன்றாக பேசக்கூடியவர்கள், நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் அர்த்தம் சார். இந்த புதன் நல்ல நிலையில் இருந்துட்டால் மட்டும் ஒரு கட்டத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னு வைங்க, இவங்களுக்கு தான் சார் ஜோதிடம் வரும். இவர்கள் தான் நல்ல ஜோதிடராகவே ஆக முடியும் சார். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். சார், எனக்கு 100% ராகு தசை நல்லது செஞ்சுது சார், கேது தசை எனக்கு 80% நல்லது செஞ்சுது இப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம் என்ன என்றால் அவர்கள் ஜாதகத்தில் பாருங்க புதன் பலம் பெற்றிருக்கும் சார். இதற்கு முக்கியமாக அவர்கள் ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருக்கும் சார். புதன் கெடாமல் ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்து விட்டாலே போதும் சார், இந்த ராகு கேது தசை நல்லது செய்ய போகிறதுன்னு அர்த்தம். உங்க ஜாதக கட்டத்தில் சக்தி வாய்ந்த கிரகம், அற்புதமான கிரகம் இந்த புதன் தான். இந்த புதன் பகவானுக்கு மட்டும் அப்படி ஒரு அபரிமிதமான சக்தி இருக்கு சார். சார், இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? சூரியனிடம் எந்த கிரகம் நெருக்கமாக சேர்ந்தாலும் அஸ்தமனமாகும் சார், அதனுடைய பலம் இழக்கும். ஆனால் இதே சூரிய பகவானுடன் இந்த புதன் எவ்வளவு நெருக்கமாக இணைந்தாலும் அது பலம் பெறும் சார். அதன் பலத்தை இழக்கவே இழக்காது. அதற்கு பேர் தான் புதாத்திய யோகன்வாங்க. இவர்களெல்லாம் நல்லா படிக்கக்கூடியவர்கள் சார். இவர்கள் நன்றாக கல்வி கற்பார்கள். இந்த புதன் சூரியனுடன் எவ்வளவு நெருக்கமாக சென்றாலும் அதனுடைய காரகத்துவத்தை இழக்கவே மாட்டார் சார்.
மீதி மற்ற கிரகங்கள் வந்து சூரியனுடன் எவ்வளவு நெருக்கமாக சென்றாலும் அதனுடைய பலத்தை இழந்து அஸ்தமனம் அடையும், வலு விழந்து நிற்கும் சார். பலனே கொடுக்க முடியாது அவர்களால், தவிக்க வைக்கும், திணற வைக்கும் அந்த கிரகங்கள். ஆனால் புதன் மட்டும் எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் நல்லதே செய்யக்கூடிய ஒரு கிரகம் சார். சார் இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், புத்திர தோஷம், பித்ரு தோஷம் இதெல்லாம் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுகளை நம்பர் 1 இருப்பாங்க சார். இவர்கள்லாம் உங்கள் ஜாதக கட்டத்தில் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடங்களில் இருந்தால் இந்த தோஷங்களை கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு அர்த்தம். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகுவுடனே கேதுவுடனே புதன் சேர்ந்திருக்காரா பாருங்க, இல்லை புதன் வலுப்பெற்றிருக்காரா பாருங்க. பலம் பெற்றிருந்தால் இந்த தோஷங்கள் வந்து கண்டிப்பாக நீர்த்து போக செய்யும் சார். இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏனென்றால் புதனுக்கு ராகு கேதுக்கள் கட்டுப்படுத்தக்கூடிய பலம் இருக்கு சார். ராகு கேதுக்கள் புதனுக்கு கட்டுப்படுவார்கள். ராகு கேதுவுடன் ஏதாவது விரதத்தில் புதன் தொடர்பு பெற்று அமர்ந்திருந்தாலே போதும் சார். அந்த ராகு தசை பிரமாதமான யோகத்தை நிச்சயம் நல்ல நிலையில இருந்துட்டா போதும், நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்காம போகாது சார். சார் இப்போ விருச்சிக லக்னம்னு வைங்க. விருச்சிக லக்னத்திற்கு தனுசுல வந்து கேதுவுடன் சேர்ந்த புதன் இருக்காருன்னு வைங்க. மிதுனத்துல ராகு இருக்கார். இப்போ ராகு தசையோ கேது தசையோ வந்து அற்புதமான பலனை கொடுக்கும் சார் இவருக்கு. ராகு தசை நிச்சயம் கெடுதலையே செய்யாதுன்னு சொல்லலாம். நல்லது மட்டுமே செய்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிச்சயம் கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அதற்கடுத்து நீங்க மிதுன லக்னம் வைங்க. மிதுன லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது அமர்ந்திருக்கார். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் புதன் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கார். ராகுவும் கூடவே அமர்ந்து ரேவதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்காருன்னு வைங்க. இதனுடைய பலம் பாருங்க எப்படி இருக்கும். ராகுக்கு வீடு கொடுத்த அந்த குருவும் ஆட்சி பெற்று தனுசு ராசியில் இருந்துட்டா போதும் சார். இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இதுதான் மிகப்பெரிய அளவில் நல்லது செய்யுன்றது. இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கணும் சார். இதே நீங்க மிதுன லக்னம் கன்னி லக்னத்துக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்யும் சார் இந்த ராகு கேதுக்கள். மிதுன லக்னத்தில் ராகு அமர்ந்திருந்தாலோ கன்னி ராசியில் ராகு அமர்ந்திருந்தாலோ இவர்களுக்கு அந்த ராகு தசை வருதுன்னு வைங்க, அந்த புதன் மட்டும் பலம் பெற்று இருந்துட்டா போதும், மிகப்பெரிய யோகத்தை ராஜயோகத்தை அள்ளி கொடுக்காம போகாது சார் இவர்களுக்கு. இந்த புதன் ராகு அள்ளி கொடுக்கும், பிரம்மாண்டத்தை நிச்சயம் கொடுக்கும். நீங்க எந்த லக்னமா கூட இருங்க சார், புதன் மட்டும் கெடாமல் இருக்கணும் சார் உங்க கட்டத்துல. அந்த புதன் கெடாமல் இருந்து திக்பலத்தில் இருந்தா கூட போதும்.
புதன் மட்டும் கெடாமல் இருந்துட்டாவே ராகு கேது மிகப்பெரிய அளவில் நன்மையை கொடுக்காம போகாது சார் உங்களுக்கு. சார் அது மட்டும் இல்லை, இந்த ராகு கேது புதன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்து புதன் கெடாமல் இருந்து நல்ல புதன் ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுங்க சார். புதன் நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் புதன் அமர்ந்து புதன் நல்ல நிலையில் உங்க ஜாதக கட்டத்தில் மொத்தம் அமர்ந்துச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு சார். இப்போ ராகு வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. கன்னி லக்னம்னு வைங்க, கன்னி லக்னத்திலேயே புதன் ஆட்சி உச்சம் பெற்று ராகு பாருங்க 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில ராகு அமர்ந்திருக்கார் ஆயில்ய நட்சத்திரத்துல. அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவுடனே சந்திரன் உச்சதாரியில் ரிஷபராசியில் இருக்குன்னு வைங்க, இவருக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொட்டி கொடுக்குன்னு நினைச்சு பாருங்க. மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய யோகத்தை கூரையை பிச்சுக்கிட்டு நிச்சயம் கொடுக்கும் சார் இவருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகள் உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. இப்போ இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நீங்க எந்த லக்கணமா இருங்க சார், மிதுன லக்கணம் கூட இருங்க. மிதுன லக்கணத்துல கேது அமர்ந்து ராகு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் அமர்ந்து அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அந்த குருவும் பாருங்க உச்சதாரியில் இருக்காருன்னு வைங்க. அந்த புதன் நேரடியாக ராகுவையும் பார்ப்பார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்க சொல்ல மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் இது. இப்படிப்பட்ட ஸ்தானங்களில் அமர வேண்டும். ராகு ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அல்லது கேட்டை நட்சத்திரத்திலேயோ அல்லது ரேவதி நட்சத்திரத்திலேயோ இந்த சாரங்களில் ராகு அமர்ந்து அந்த புதன் நல்ல நிலையில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்துட்டா மட்டும் போதும் சார். இல்லை திக்பலத்திலாவது இருக்கணும். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, இப்படிப்பட்ட அமர்வுகளில் இருந்து உங்களுக்கு ராகு தசை வந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ராகு தசை கொடுக்க போகிறது என்று அர்த்தம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு எந்த நட்சத்திரம் சாரம் பெற்றிருக்கான்னு பாருங்க. அந்த நட்சத்திர சாரம் புதனோட சாரமா இருந்து புதனும் பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்துல பல பல பலன் அமர்ந்துட்டு இருந்தா உங்களுக்கு நிச்சயம் இந்த ராகு தசை பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்க போகிறது என்று அர்த்தம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.